தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே ஆமேன் ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்திருளும் நாங்களும் உம்மை புகழ்கிறோம் தந்தைக்கு மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆவேன் மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் நாம் போற்றுவோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராகும் உம் திருமுக ஒளியை எம்மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீத்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் மண்ணுலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவார்களாக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றி உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றேன் அவரை நாம் போற்றுவோம் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் நானிலம் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை வாருங்கள் அவரை நாம் போற்றுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேலகம் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடைய அவரை நாம் போற்றுவோம் i've ஆண்டவரே நீர் என் அருகில் இருக்கிறீர் உம் கட்டளைகள் எல்லாம் நிலையானவை முழு இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் உம் விதிமுறைகளை நான் பின்பற்றுவேன் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன் என்னை மீட்டருளும்

ஆண்டவரை உமது பேரன்பிற்கேட்ப என் குரலை கேட்டருளும் உமது நீதி தீர்வில் கேட்ப என் உயிரை காத்தருளும் சரி செய்து ஒழுங்கோ எனை நெருங்கி வருகின்றனர் உம் நீர் அவர்களுக்கும் வெகு தொலைவு ஆண்டவரே நீர் அருகில் இருக்கின்றேன் அவற்றை நீர் ஏற்படுத்தினர் என்று நீர் தந்த ஒழுங்கு முறைகளை நின்று முன்பே நான் அறிந்திருக்கின்றேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தடைதத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருபதாக ஆமீன் ஆண்டவரே நீர் என் அருகில் இருக்கಿರಿ உம் கட்டளைகளை எல்லாம் நிறைவேறவே முன்முளி 2 ஆண்டவரே உம்முடைய ஞானம் எனக்கு உதவி செய்யும் என்னோடு உழைக்கவும் என்னுடன் இருக்கட்டும் மகனுக்கும் தூய ஆபியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமை ஆடம் எனக்கு உதவி செய்யவும் என்னோடு உழைக்கவும் என்னுடன் இருக்கட்டும் முன்மொழி மூன்று ஆண்டவரின் உண்மை நெறி என்றென்றும் நிலைத்திருக்கும் ஆண்டவரை போற்றுங்கள் மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள் ஆண்டவர் நமக்கு காட்டும் பேரன்பு உறுதியானது அவரது என்றென்றும் நிலைத்துள்ளது தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடர் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் திருத்தூதர் பவுல் பிலிப்பியர் கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறை வார்த்தை பதினான்கு மற்றும் பதினைந்து முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள் அப்பொழுதுதான் நீங்கள் நெறிகட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடும் அற்றவர்களாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகள் என திகழ்வீர்கள் உலகில் ஒளிரும் சுடர்களாக துளங்குவீர்கள் சிறு மறுமொழி ஆண்டவரை நீரே என் அடைக்கலம் என்று நான் உம்மை நோக்கி கதறினேன்

நான் நோக்கி பாடல் செக்கரியாவ ஆண்டவரை இருளிலும் இறப்பின் நிழலிலும் இருப்போருக்கு உமது ஒளியை காட்டியருளும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தொட அவர் தாம் ஊாகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்ற நாம் பகைவரிடம் இருக்கும் அனைவரின் பிடியில் இருந்தும் இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆலையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார்

இருளிலும் நிலையிலும் இருப்போருக்கு உமரது ஒளியை காட்டியும் மஞ்சாட்டுக்கள் காலங்களுக்கெல்லாம் முன்பாகவே கடவுள் மரியாவை கிறிஸ்துவின் தாயாக தேர்ந்து கொண்டார் எனவே அவர் விண்ணிலும் மண்ணிலும் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் மேலானவர் அவரோடு சேர்ந்து நாம் அறிக்கையிட்டு மன்றாடுவோம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது தந்தையை மகன் இயேசு தம்முடைய அன்னையை திருச்சபைக்கு நம்பிக்கையின் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக கொடுத்திருக்கிறார் நாங்கள் அந்த அன்னை செய்தது போன்று உமது வார்த்தையை ஆழ்ந்த நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வோமாக ஆழ்ந்தவரை எனது உள்ள போற்றி பெருமைப்படுத்துகின்றது மரியா உமது குரலுக்கு செவி கொடுத்து உமது வார்த்தையானவரை உலகிற்கு கொண்டு வந்தார் உமது அழைத்தலுக்கு செவி கொடுத்து நாங்களும் உம் மகனை மக்களிடம் கொண்டு செல்வோமாக எனது திருச்சிலுவையின் அடியில் நின்ற மரியாவுக்கு வலிமையை கொடுத்து இயேசுவின் உயிர்ப்பின் போது அவரை மகிழ்ச்சியினால் நிரப்பினீர் அவருடைய பரிந்துரையால் எங்களுடைய துயரத்தை தனித்து நம்பிக்கையை உறுதிப்படுத்துவீராக ஆண்டவரை பெருமைப்படுத்துகின்றது ஆண்டவரின் இறைவேண்டல் நம் ஆண்டவரின் படிப்பினையை பின்பற்றி நாம் மன்றாடுவோம் ஆண்டவராகிய கடவுளை நீரை எமது மீட்புக்கு தொடக்கமும் ஊற்றுமாயிருக்கின்றீர் எமது இவ்வுலக வாழ்வினால் உமது மாட்சியை வெளிப்படுத்தவும் விண்ணகத்தில் முடிவின்றி நாங்கள் உம்மை போற்றி புகழவும் செய்தருள்வீராக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து உம்மை மன்றாடுகின்றோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆண்டவரைப் போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆவே